ஒரு கர்மாங்கிறது ஏழு தலைமுறையை தொடரும். யாரு நார்மல், யாரு அப்நார்மல், அதுக்கு பின்னாடி நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா சரண்டர் ஆகணும். சரண்டர் அந்த வார்த்தைக்கு மேல எதுவுமே இல்லை. எளிமையானது சரண்டர் தான். வலது சுவாசம், இடது சுவாசம், இது நல்லா புரிஞ்சுங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். உங்களுடைய connect with super conscious mind, தொடர் பயிற்சி ரொம்ப முக்கியம். அப்ப அடிப்படை உளவியலை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஆன்மீகத்துல ஆன்மீகத்துல தான் இருக்கோமா, இல்ல பக்கத்துல இருக்கோமா, இல்ல சொல்லிக்கிட்டே இருக்கோமா வாயில நான் ஆன்மீகத்துல இருக்கேன் அப்படின்னுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ இப்போ உளவியலாம் என்னன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சைக்காலஜிங்கிறது ஒரு சர்க்கிள், மனசுங்கிறது ஓடும், அது முன்ன பின்னதான் இருக்கும். ஆனால் நம்ம முயற்சி பண்ணி இங்கே கொண்டு வரணும். அப்புறம் அப்புறம் வந்து எப்பயுமே மனசு பின்னோக்கி முன்னோக்கி தான் போகும். அப்புறம் நம்மளுடைய செயல், நம்மளுடைய பிஹேவியர், அப்புறம் என்னுடைய தாட்டு, இது ரெண்டு தான் சைக்காலஜி. எப்படி பாருங்க, இன்னும் டெப்த்து போகும். சரி, இப்போ இப்போ என்னுடைய பிஹேவியரும் என்னுடைய எண்ணமும் எங்கேருந்து வந்துச்சு? அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. ஜெனட்டிக் அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, அடுத்து நான் ஒரு மூணுலேருந்து ஏழு தலைமுறை. இதே ஆன்மீகத்துலேயும் கரெக்டாக சொல்லுது, ஒரு கர்மாங்கிறது ஏழு தலைமுறையை தொடரும். அப்படியா? அப்ப எவனோ ஒருத்தன் முன்னொருத்தன் ஏதோ ஒன்று பண்ணி வச்சுட்டான், நம்ம இங்க துன்பத்தும் துயரத்தையும் அனுபவிக்கிறோமே அப்படின்னு ஒரு புலம்பல் வருதா? சரி, இப்ப நமக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துட்டான், இந்த மாதிரி காதுல விழுந்துருச்சு, எவனோ ஒருத்தன் நல்லது பண்ணாலும் எனக்கு வருது. இப்ப எனக்கு எங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சா எனக்கு வருது, அவரு கடன் வாங்கி வச்சுதான் அது எனக்கு வருது, ஒத்துக்கிறோமா? இப்ப டயபிட்டிஸ் எடுத்தோடனே டாக்டர் என்ன கேட்குறாங்க, உங்க அப்பாவுக்கு இருக்கா, உங்க அம்மாவுக்கு இருக்கா? ஆமா சார், ரெண்டு பேருக்கு. அப்போ உனக்கு வர வாய்ப்பு இருக்குடா. அப்படியா சார்? போச்சுடா. ஹார்ட் அட்டாக் ரெண்டு பேருக்கு இருக்கு, உனக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜெனட்டிக் ஸ்டடி அதான் சொல்லுது, அதான் உண்மை, பிளைண்டு எல்லாம் அப்படிதான். இப்போ ஒருத்தர் கேட்கிறார், சார் அவங்க என்னமோ பண்ணாங்க, இப்ப நான் ஒழுக்கமா இருக்கேன், நிறைய நல்லது செய்யறேன், புண்ணியமா செய்யறேன், இப்ப நான் நல்லா இருக்கணும், என் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கறான் பாருங்க. அதுக்கு வழி இருக்கானா? ஆன்மீகத்துல இருக்கு. அப்பா, ஸோ இது ஒரு முழுமையான தீர்வு இருக்குன்னா இந்த மெடிடேஷன்ல இருக்கு. ஸோ முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, எண்ணம் ஒரு நடத்தை நம்மளுடைய பரம்பரையில வருது, இதை மாத்தலாம் முடியாது. ஆனா ஆன்மீகத்துல Meditation பண்றப்ப உங்க, அதாவது ஸ்பிரிச்சுவல் பேர் கர்மா, அந்த நடத்தை அந்த குறைபாட்டை ஆன்மீக Meditation மூலமாக நூத்துக்கு நூறு மாற்ற முடியும். இதுதான் சார் சூப்பரா இருக்கு சார், நான் உங்ககிட்ட வந்துடுறேன், உங்க கிளினிக் வந்துடுறேன், என் கர்மா மாத்துங்க அப்படின்னா குருஜி எல்லா சித்தார்கள் மகான்களும் அவங்க பயிற்சி பண்ணி அவங்க உணர்ந்ததை உங்களுக்கு ப்ரீச் பண்றாங்க, வாழ்க்கையை காட்டுறாங்க. சரியே கிரியோ வாயில பேசிக்கிட்டு அங்கிட்டு போய் நான் ஒன் not three வேலை பண்ணிட்டுன்னு வச்சுங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அவங்க வாழ்றாங்க, அவங்கள கண்காணிக்கிறப்ப நம்ம பார்த்து தான் எண்பது சதவீத விஷயம் கத்துக்கிறோமோ. எண்பது சதவீதம் சைக்காலஜி பார்த்து தான், மீதி புக்கு கேட்கறதெல்லாம் மீதி remaining ten to twenty percent தான். எப்படி பாருங்க. அப்போ ஒருத்தர் நல்லவரை பார்க்கறது, நல்ல விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாலே உங்க மனசு அங்க சுத்தமாகுது. இங்க இருக்கக்கூடிய சில நிமிடங்கள் உங்க மனம் இங்க இருந்தாலே இதுல கிடைக்கக்கூடிய ஒரு மெசேஜ் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஒரு சில பேர்த்துக்கு உடனே ஏற்படுத்தும், சில பேர்த்துக்கு லேட்டா ஆமா அன்னைக்கே ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான் அதான் கரெக்டு அப்படிங்கிறது நமக்கு புரியும். ரைட்டா? ஸோ இந்த Meditation எப்படி நம்ம கர்மையை கர்ம வினையை போக்குது, எப்படி ஜெனட்டிக்கல் டிசார்டரை ரீரைட் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த தவம் மிகப்பெரிய. அதுக்கு உளவியல்ல வந்து நாங்கள் பிரிக்கிறோம், யாரு நார்மல் யாரு அப்நார்மல். ஆனால் அதில் ஒரு காமெடி இருக்கு. இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கோம், எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்காங்க, ஒருத்தர் மட்டும் இங்கிட்டு நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. அப்போ யாரு நார்மல் யாரு அப்நார்மல்? ஒருத்தர் ஆடிட்டு இருக்காருல்ல, நம்ம ஆடுவோம், மனசுக்குள்ளே ஆடிட்டு உட்காந்துருப்போம், நல்ல மியூசிக் போட்டிருக்கோம்னு வச்சுங்க, அவர் முடியல. இப்போ இந்த மாரியம்மன் ஃபெஸ்டிவலு அந்த இறந்தவங்களாம் அடிப்பாங்க, நமக்கும் டான் முள்ள டான்ஸ் ஆடும், ஆனால் ஆட மாட்டோம், அப்படியே கண்ட்ரோல் பண்ணிப்போம். ஆனால் அங்கே ஆடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலகிய மனம் படைத்தவர்கள் அவங்க தான் அந்த மாதிரி ஆட முடியும். இது பிரிச்சிருதாங்க. நானும் ஆடுறேன், ஆனால் எனக்கு தெரியுது கான்சியஸ் எல்லாம் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, அல்ல நம்ம ஆடுறதை பார்த்து கேவலமாக பேசிடுவாங்க. ஸோ கான்சியஸ் வந்து நம்மளை அலாட் பண்ணுது. அவங்க என்ன ஆயிடுறாங்க, கனெக்ட் வித்து அந்த அதர் இதோட கனெக்ட் ஆயிடுறாங்க. அவங்க டண்டனகன் டனகனகன்னு அங்கே சூப்பராக ஆடுவாங்க. அது தப்பு கிடையாது, அது ஓகே. ஆடி முடிச்சோடனே நிப்பாட்டிட்டாங்கன்னா கரெக்டு, தொடர்ந்து ஆடிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி ஆளை பார்க்கணும். ஏன்னா அது எந்த ஒரு விஷயமும் அந்த டைம் லிமிட் இருக்கு. இப்படியே உட்காந்து ஒரு மணி நேரம் பேசலாம், அதுக்கு மேலே கொஞ்சம் பிரேக் விட்டணும். அதுக்கு மேலே விட்டாங்கன்னா என்ன நான் சித்தரே வந்து உட்காந்தாலும் இந்த போயிட்டு வந்துடுறீங்கன்னு போயிடுவோம். ஏன்னா இயற்கையை வந்து நம்மளைய விடாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த Meditation பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணால் பிரச்சனை இருக்கலாம். சில பேர் நான் சொல்லுவேன், சார் நீங்களாம் நல்லா இருக்கீங்கன்னு. நான் படாத பாடு பட்டேன், ஒரு வழியை பிடிச்சேன், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, என்னுடைய சூழலை நான் ஏற்றுக்கக்கூடிய மனப்போக்கம் கிடைச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் அதுதான். ரெண்டாவது இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒன்னஸ், எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பன்னெண்டு ஆண்டு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி ஷார்ட்கட் ஏதாவது கிடைக்குமா? பெரிய பெரிய ஞானிகள் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினா ஏதாவது கொடுத்துட மாட்டாங்களா? பட்டை அடிச்சீங்க கோயில் கோயிலாக போனால் ஏதாவது கிடைக்காதான்னு நானும் அலைஞ்சேன். இங்கே போகாத கோயில் இல்லை, பார்க்காத ரிஷிகள் இல்லை, யாராவது சொன்னாங்கன்னா போதும் முதல்ல பஸ்ஸை பிடிச்சி போவேன். ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, அவங்க என்ன சொல்றாங்களோ நீ யாரை வேணா போய் பாருங்க, யாரோ ஒருத்தர் செலக்ட் பண்ணிருங்க. இப்போ குருஜியை செலக்ட் பண்ணிட்டீங்களா, செலக்ட் பண்ற வரையும் என்ன வேணா டெஸ்ட் பண்ணிடலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏதோ நண்பர் கூட்டிட்டு வந்துட்டாங்க, ஏதோ இங்க மீட்டிங்கு உள்ள வந்துட்டேன், பரவாயில்ல, இது மாதிரி பத்து இடம் போய் பாருங்க, கேளுங்க, பத்து புக்கை பரட்டுங்க, என்னென்னமோ பண்ணுங்க. ஆனா ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டா அது வரையும் டெஸ்ட் பண்ணலாம். குருஜி நீ என்ன வேணா டெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. அவங்களே சொல்லுவாங்க, என்ன என்ன வேணா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா சரண்டர் ஆகணும். சரண்டர் அந்த வார்த்தைக்கு மேல எதுவுமே இல்லை. எளிமையானது சரண்டர் தான். சரியான ஒரு குரு ஞானிகிட்ட சரண்டர் ஆயிட்டா அவங்க டேக் கேர் பண்ணிடுவாங்க, உங்களை அழகா கொண்டு போயிடுவாங்க. அதுவரை நமக்கு இந்த ஆறாவது அறிவு வேலை செய்யும், வேலை செய்யணும். ஒரு மனுஷன்னா எத்தனாவது அறிவு இருக்கு? ஆறு அறிவு இருக்கு. அனிமலுக்கு அஞ்சு தான், அது ப்ரோக்ராம்டு. அதை போய் நம்ம பட்டி ஃபைட் பண்ணக்கூடாது. நம்ம எத்தனையோ மனிதர்கள் அஞ்சு அறிவு தான் இருக்கும். இவ்வளவுதான் செய்வேன், இதை தாண்ட மாட்டேன், இதுக்கு மேல என்னால முடியவே முடியாது, கண்ணை மூடி ஓகே ஐயோ என்னமோ இடி விழுந்துருமோ அப்படின்லாம் நினைக்கிற ஆளுகளா இருக்காங்க. ஆனா முயற்சி பண்ணணும். அதான் ஆறாவது அறிவோட வேலை. ஸோ இப்போ வந்துட்டு இப்போ நார்மல் அப்நார்மல் அப்படிங்கிறதோட கண்ணை மூடி உட்கார்றப்ப எல்லாரும் எல்லாரும் ஆரம்ப நிலையில நீங்க தூங்குனீங்கன்னா you are right, கை தட்டிக்கலாம். ஏன்னா இதுல ஒரு குரூப் டிஸ்கஷன் நடக்கும். நான் கண்ணை மூடி உட்காந்தேன்னா அப்படியே வேற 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 போயிருப்பாங்க. நமக்கு ஒரே குழப்பமாயிரும். ஐயோ நம்மளும் கண்ணை மூடி உட்கார நம்ம தூக்கம் வந்துருது, வெளியே சொல்ல முடியாது, சொன்னவனா போச்சு எதை நினைச்சுக்குவாங்களோ அப்படிலாம் தோணும். கண்ணை மூடி உட்காந்தாதான் நேத்து நடந்தது, கேஸ் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்தோமா, வீட்டை பூட்டினோமா இல்லையா அப்படிலாம் போகும். இதுவும் மனசு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்குங்க, அடிக்கட்டும். ஏன்னா அது மங்கி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும். நீங்க வந்து சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பிரீத் வாட்ச். இது எந்த சித்தர்கள் போனாலும் எந்த டெக்னிக் போனாலும் மூச்சை தொடாம, மூச்சுங்கிற தமிழ் ஒரு வார்த்தை இருக்கு, சரடு. நிறைய பேருக்கு தெரியும் இங்க இருக்கவங்களுக்குலாம். சரடுன்னா அவங்களுக்கு தெரியும், பொட்டணம் கட்டுவாங்க. அது இப்படின்னா அது கட்டாயிரும் பாருங்க. நைலான் அது மாதிரி இருந்தா கட்டே ஆகாது. அப்ப சரடு மூச்சை கவனிக்க அது ஒரு சரடு மாதிரி உள்ள போயிட்டு வர்றதும். ஸோ இதுல ஒரு குழப்பம் வந்துடும். தியானம்னா என்ன, தவம்னா என்னன்னு வந்துடும். தியானம் அப்படின்னா ஒன்றை நினைப்பது, அவ்வளவுதான் தியானம். மூச்சை கவனிப்பது தியானம். மூச்சாவே மாறிட்டோம்னா தவம். இது என்னால் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா மூச்சை கவனிக்கணும், இதுதான் எல்லாரும் சொன்னது. ஸோ அந்த மூச்சை கவனிக்கிறப்ப எடுத்தோடனே கஷ்டமாக தான் இருக்கும். மூச்சு ஒரு கட்டத்தில் நீங்கள் அதை கனெக்ட் ஆவீங்க. பிகினர்ஸ்க்கு தூக்கம் வரும், அது ஒன்றும் இல்லை. ஆனால் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஆரம்ப நிலையில இருக்கவங்க அஞ்சு நேரம் Meditation பண்ணணுங்க. அஞ்சு நேரம், காலையில் நாலரை, ஆறரை, மதியம் பன்னெண்டு, சாயந்தரம் ஆறரை, நைட்டு பன்னெண்டு. நான் ஆரம்பத்தில் இதை கற்றுக்கிட்டப்ப எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து பண்ணுறது சங்கடமாக இருக்கும். நம்ம நல்லா தானே இருந்தார், நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்துட்டு என்னமோ பண்ணுறாரு, நல்லா இருந்த மனுஷன் இப்படி யாரை கெடுத்துட்டாங்களே, யார் அந்த மனுஷன் அப்படின்னு எங்கள் ஒய்ஃபு பயங்கர இதாயிருச்சு. அவங்களுக்கு தெரியாமல் எந்திரிச்சு போய் நைட்டு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உட்காந்து பண்ணேன். Meditation பண்ணுறப்ப எனக்கு ஒரு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் தூக்கம் இல்லாமல் உலட்டல்ல இருந்தேன், நல்லா தூக்கம் வந்துச்சு. பத்து நிமிஷம் உட்காந்தேன் நல்லா தூக்கம் வரும், அப்படி தூங்கிடுவேன். அப்பதான் தெரிஞ்சிச்சு இது நல்ல டெக்னிக்கா இருக்கே, தூக்கம் வராதவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் மூச்சை கவனிங்கன்னா, அதுவும் படுத்துக்கிட்டே மூச்சை கவனிச்சோம்னா இன்னும் டீப் ஸ்லீப் வருது. இன்னும் என்கிட்ட கிளினிக் வர நிறைய பேருக்கு தூக்கம் இல்லைன்னா இங்க பாருங்க, படுத்துட்டே மூச்சை கவனிங்க, நல்லா தூக்கம் வரும். இது ஒரு கட்டத்துல நீங்க அடுத்து என்னன்னு என்னை கேட்டீங்கன்னா அப்புறம் நீங்க உட்கார வச்சு Meditation கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு நான் என்கிட்ட வர எல்லாம் பாருங்க, psychiatric case, family conflict, childrens, நான் அப்படியே கொண்டு போய் கடைசியில Meditation கற்றுக் கொடுத்துருவேன். அவங்களுக்கே தெரியாம பணத்தை வாங்கிட்டு, சும்மா இல்லை. அப்ப என்ன இது பெருசா பண்றாரா பெரிய சைக்காலஜிஸ்ட், அது பணத்தை வாங்கிட்டு பண்றப்ப அது இன்னும் வேல்யூ அதிகம், அட்டன்டிவா இருப்பான், கவனிங்க கவனிங்கன்னு சொல்ல தேவையில்லை. அப்புறம் நான் ஒன் டு ஒன்னு தான் பண்ணுவேன், குரூப்புக்கு போகவே மாட்டேன். ஏன்னா அங்க நம்ம நிறைய குரூப்ல போய் நம்மளும் உட்காந்து கமெண்ட் அடிச்சிருக்கோம், அது பக்கத்துக்கு சேர்த்து கெடுத்துட்டு வந்துடும். ஒன் டு ஒன்னா இப்படி பார்த்தாலும் தெரியும், இப்படி பார்த்தாலும் தெரியும், இப்படி பார்த்தாலும் இங்க பாருங்க, கண்ணை மூடுங்க. ஏன்னா தூங்குறப்ப இப்ப ஸ்பைனல் கார்டு எரெக்டா இருக்கணும், ஆக்சுவலி அப்படிதான் பழகணும். அப்ப வந்துட்டு ஆரம்ப நிலையில இருக்கவங்க தூக்கம்ங்கிறது இயற்கை, அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் வாய்ப்பு கிடைக்கிறப்ப, அது இந்த நேரம் ஏன் சார் இந்த அஞ்சு நேரம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி இருக்கும். ஏன்னா இப்ப கேள்வி பதில் டைம் இல்லை. அப்படின்னா இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அது இன்னும் கொஞ்சம் சயின்ஸ் தான், இது மூடநம்பிக்கைலாம் இல்லை. வலது சுவாசம் இடது சுவாசம் இது நல்லா புரிஞ்சுங்க, இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். இதை பத்தி சித்தர்கள் கிளியரா சொல்லிட்டாங்க. மூச்சை கவனிக்கிறது அது தவனம், மூச்சு மூச்சு சுவாச தவம், அதுவே ஒரு தவம் தான். ஓகே, இப்ப நான் சொல்றது மூச்சு ஓட்டத்தை சொல்றேன். இயற்கையா ஒரு குறிப்பிட்ட டைம் வலது பக்கமும் குறிப்பிட்ட இடது பக்கம் நடக்கும், குறிப்பிட்ட நேரம் ரெண்டு நேரத்துல நடக்கும். எப்படி பாருங்க, உலகம் ஃபுல்லா எல்லாத்துக்கும் நீங்க எதாவது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நீங்க அதை பார்க்க கத்துக்கிட்டா, பார்க்க கத்துக்கிட்டா உங்க முழு கவனம் மூச்சுல இருந்துச்சுன்னா இப்ப வலது, ஆனா தவம் பண்றப்ப அது தேவையில்லை. இந்த அஞ்சு நேரத்துல இந்த சுவாசத்தோட ஓட்டம் நேர்கோட்டுல வருது. இது யார் பண்றான்னா நமது சகோதரர்கள் முஸ்லீம்ல அந்த அஞ்சு நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். பாத்துங்க, மகான்களுக்கெல்லாம் மதமே கிடையாது. அங்கெல்லாம் அந்த அந்த டிவைன் எனர்ஜியோட கனெக்ட் ஆகி தான் அவங்க பிரபஞ்சத்துல இருந்து எனர்ஜி ஆகி தான் டாக்குமெண்ட் பண்றாங்க. அவங்க எல்லாம் ஒண்ணுதான், இங்கே தான் அடிச்சுக்கிறாங்க. இப்ப அந்த அஞ்சு நேரம் அதி முக்கியத்துவம். முடிஞ்ச அளவு அதுல அஞ்சு நேரம் அல்லது ரெண்டு நேரம், அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அல்லது சாயந்தரம், இது ரெண்டு நேரம் எல்லாத்துக்கும் கன்வீனியன்ட். நான் என்ன பண்றேன், காலைல எந்திரிக்கிறப்பே பண்ணிடுறது, தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிடுறது. வாய்ப்பே இல்லை. ஏன்னா பெட்டை விட்டு தூங்க தான் போவோம், பெட்டை விட்டு எந்திரிப்போம். இடையில டைம் பத்தலை, அது வேலை இருக்கு, இது வேலை இருக்கு. ஸோ என்னை நானும் ஆரம்பத்தில் நான் அஞ்சு நேரம் கண்டினியூவாக பண்ணேன். என்னதான் இருக்கு பார்க்கலாம், என் பிரச்சனை தீரணுமா என்ன வேணா சொல்லுங்க, ஏழு மணிலேருந்து குதிக்கிறேன் அப்படின்னு போனேன் நான். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் பிரச்சனை முடியட்டும் சார், நானும் உங்களை மாதிரி வந்து இதில் ட்ராவல் பண்ணுறேன்பாங்க. பிரச்சனை அன்டில் டெட் வரையும் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும்.
முதல் படிப்பு, அப்புறம் கல்யாணம், அப்புறம் வேலை, அப்புறம் குழந்தைகளுக்காக, அப்புறம் வயது. பார்த்தீங்கன்னா லைஃபே இப்படி தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம கடைசி வரை ஓடிதாகணும். ஆனால் இந்த குவாலிட்டி லைஃப் ஸ்டைல் யார் கொடுக்குறா? ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்க தான் குவாலிட்டி லைஃப் ஸ்டைல் இருக்க முடியும். அது உணவு இப்படி, உடற்பயிற்சி, அமைதி, எல்லாத்துக்குமே இதில் ஆன்சர் இருக்குது. ஸோ ஸோ தியானம் பண்ணுறது, நம்மளுடைய ஓட்டம், அடுத்தவங்களை பார்க்கறது, வைக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம், குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம்னாச்சும் உட்காந்து பழகணும். இந்த சுவாசத்தை கவனிக்கிறதுல எண்ணங்கள் அப்படியே சுற்றி அடங்கிறதுக்கே பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம்லாம் அடங்காது. படிப்படியாக அடங்கி உங்களுக்கு தூக்கம் இல்லாத விழிப்புணர்வு. அது எந்த நேரம்னா, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க நைன்டி பர்சன்ட்டு அவங்கெல்லாம் கான்சியஸ் மைண்டில் இருக்கும். நான் பேசிகிட்டு இருக்கெல்லாம் இருக்கேன். சில பேர் தூங்குறோம், அது ஸ்லீப் ரைட். ரெண்டுக்கு நடுவில் டிரான்ஸ், அதுதான் Meditation. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறதுல நூறு பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் டக்குன்னு டிரான்ஸ் வழியாக உங்க ஆழ்மனம் சப்கான்சியஸ் மைண்டில் விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான். நான் வந்து மெடிக்கல் ஹிப்னாட்டிசத்தில் மாஸ்டரும் பண்ணியிருக்கேன். ஸோ ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் பண்ணி ஒரு விஷயத்தை உள்ளே போட முடியும். அதுவும் அல்டிமேட்டு Meditation தான். ஆனால் அந்த Meditation என்னன்னா, உங்க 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 மைண்டை நான் எடுத்துக்கிட்டு உங்களை ஆழ் மனசு சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் தூங்கிடுவாங்க. தூங்க விடாம அங்க ஒரு சஜஷன் கொடுக்குறப்ப அது வேலை செஞ்சிருது. உன்னால முடியும் அப்படின்னு அங்க ஆழ் மனசுல குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கிறப்ப நீங்க பேசுனீங்கன்னா அவங்க பேசுவாங்க. எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கலாம், பேசலாம் காதுகிட்ட உட்காந்து கண்ணு ஆமா அப்படியே பேசுவான் தூக்கத்திலே. அந்த இது பார்த்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்ட் டிரான்ஸ், அது வந்து ஹிப்னோ தெரப்பில பண்றது. அது வந்து ஃபார் மெடிக்கல் ஆஸ்பெக்ட். இப்ப தவம் பண்றவங்க தூங்கிட்டா நல்ல உறக்கம், உடம்புக்கு ஆரோக்கியம். இப்படியே பேசி பேசி எவ்வளோ பேசினாலும் நமக்கு எண்டு கிடைக்காது, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த Meditation பண்ணி பண்ணி டிரான்ஸு அந்த நிலைக்கு போய் என்னன்னா உங்களுடைய connect with super conscious mind, அவ்வளோதாங்க. இந்த பிரபஞ்ச மனம் இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா அங்கே எண்ணம் ஒடுங்கும், எண்ணம் ஜீரோ ஆகாது, ஒடுங்கும் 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 ஒடுங்கும். நீங்க அதோட டிராவல் பண்ணிடக்கூடாது. ஒரு கற்பனை உலகத்துல போய் அங்க ஒரு மாஸ்டர் உங்களுக்கு ஹெல்ப் வேணும். நான் Meditation பண்றேன், இந்த மாதிரி நான் எனக்கு ஃபீல் பண்ணேங்கிறது உங்களுடைய இமிடியட் மாஸ்டர் யாரோ அவங்ககிட்ட போய் கேட்கணும். இது நான் பண்றது கரெக்டா இல்லைன்னா அங்கேயே இல்லைம்மா நீங்க இந்த ரூட்ல போயிட்டீங்க, நீ இப்படி போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுத்தி வருவீங்க அப்படிங்கிறத கேட்டுக்கணும். நம்மளே ஞானம்லாம் அடையவே முடியாது. அதாவது இந்த டிராவல் பண்ணாலும் நீங்க கரெக்டான ரூட்ல போறீங்களா உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா உங்களுடைய சுப்பீரியர் யார் இருக்காங்களோ அவங்கள கேட்டுக்கணும், இந்த மாதிரி நான் பண்றேன் இந்த மாதிரி, அப்ப கரெக்டு. இப்ப நீங்க தூக்கத்துக்கு போயிட்டீங்களா அல்லது ட்ரீமுக்கு போயிட்டீங்களா அல்லது கான்சியஸ்ல நீங்களே ஏதோ ஓடிட்டு இருக்கீங்களா, இந்த மூணு நிலையில போறது வேஸ்ட்டு. அந்த டிரான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் நடுநிலையில இருக்கிறது தான் Meditation. ஓகேங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அமைதி. இதை முடிச்ச உடனே கண்ணை திறக்கிறப்பயே உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். அதுதான் உங்களுடைய Meditation. நல்லா தூங்கி இருந்துச்சீங்கன்னா ஓகே, அப்ப நீங்க ஆன் the வேல போயிட்டு தொடர் பயிற்சி ரொம்ப முக்கியம். பயிற்சி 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 அது மட்டும்தான். இல்லைன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன் மாதிரி ஆயிரும். நீங்கள் இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் நானும் பண்ணேன், அப்புறம் இது ஒன்றும் சரியில்லை, அடுத்த ஆர்கனைசேஷன் அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ ஒன்று பிடிச்சிக்கங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உணவு, அப்புறம் ரொம்ப முக்கியமானது தவம். எவ்வளோ முக்கியமோ ஒழுக்கம் அந்தளவு முக்கியம். ஸோ தவம் நூ நீ தவம் பெரிய ஆளாகி ஒழுக்கம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. ஓ திருவள்ளுவர் தேடா ஓராயிரம் தவம் பண்ணாலும் ஒழுக்கம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. எப்போ ஏற்பட்ட வார்த்தை பாருங்க. ஸோ ரெண்டும் ட்ராக்கு, தவம் ஒழுக்கம். அப்படி இருந்தால் மட்டும்தான். எத்தனை பேர் தவத்தில் பெரிய நிலையை தொட்டிருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனால் ஒழுக்கம் இல்லைங்கிறாங்க, சர்ன்னு கீழே வந்துட்டாங்க. அதுவும் நம்ம பேப்பரில் பார்க்குறோம். ஸோ ரெண்டும் இரு கண்கள், அப்படியே போயிட்டே இருக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். So discipline and meditation. அப்புறம் தவம் அப்படின்னு பேசுறதுக்கு இந்த மாதிரி உட்கார்றதுக்கே ஒரு குடுப்பினை வேணும். அதுவும் திருவள்ளுவர் சொல்லிட்டார், தவம் பண்றேன் அவ்வளவுதான், அதை சொல்றதுக்கு ஒரு குடுப்பினை வேணும், இப்படி உட்கார்றதுக்கு ஒரு குடுப்பினை வேணும். எத்தனை பேர் பிஸி, இன்னைக்கு சனிக்கிழமை கரூர்ல பயங்கர பிஸியா இருப்பாங்க, ஏன்னா வீக்கெண்டு பேமெண்ட்டுன்னு. அதெல்லாம் பல வேலையை தாண்டி நீங்க வந்து இங்க உட்காந்துருக்கீங்க பாத்தீங்களா, இதுதாங்க சொத்து, இதுதான் உங்க தலைமுறை. ஏன்னா இந்த கர்மாவை மாத்துறது அப்படின்னா இந்த மாதிரி உட்காந்து ஒரு பத்து பத்து வருஷம் நீங்க ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணிடுவீங்க. அப்பா உங்க கர்மாவை நீங்க மாத்துறதுக்கு பல அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொத்து சேர்த்துட்டீங்க. இது இது நூத்துக்கு நூறு உண்மை. தவம் பண்ணா என்னுடைய தலையெழுத்து மாறுறது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறையும் அவனுக்கு நான் நல்லது பண்றேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. இங்க இருக்க அத்தனை பேரும் மிகப்பெரிய கொடுப்பனையை பண்ணி வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி எங்க வாய்ப்பு கிடைச்சாலும் போய் அட்டன் பண்ணுங்க, தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.